கார்ஸில் நீங்கள் சண்டே ஆஃபர் அடுத்தபடியாக பார்க்குற வண்டி ஹூண்டாய் i10 sir. 2012 model வண்டி பாருங்கள். ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. நாலு பவர் விண்டோ வந்துடும். மேக்னா variant, power steering, AC, central lock, remote எல்லாமே வந்துடும். வித் ஃபேன்சி நம்பரோட insurance current sir. Fancy number பாருங்கள், 01 AR 6797 sir. தெளிவான வண்டி. இந்த வண்டி இப்போ சண்டே ஆஃபரில் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். 2,30,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நியூ ஷேப் வண்டி ஹூண்டாய் i10 sir. நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்ப ரேரான வண்டி. அதே மாதிரி சேஃப்டி வண்டியும் கூட சார். லாங்கில் ஈஸியாக டிரைவ் பண்ணலாம். பவர் ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயாக இருக்கும். 1.2 கப்பா இன்ஜின் வந்துடும். ஒரு தெள்ள தெளிவான வண்டி சார். ஓனரும் ரொம்ப கம்மி தான் சார். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனர் சார் இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 77,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. Up to date company maintenance service record வண்டி தான். பாருங்கள், மேக்னா வேரியண்ட்டு. மேக்னா வேரியண்ட்டில் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். நல்ல ஒரு தெளிவான வண்டி சார். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க. ஒரு தெளிவான வண்டி, பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. வண்டி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் சார். அபி கார்ஸ் நீங்கள் நிறைய வண்டி வீடியோ பண்ணியிருக்கிறோம். இந்த i10 இப்போ தான் வந்தது, வீடியோ போட்டிருக்கோம் சார். நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு, அபி கார்ஸ் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கு. புது பேட்டரி இப்போ தான் மாட்டியிருக்காங்க சார். 3 வருஷம் வேரண்டிக்கு பேட்டரி இருக்குது சார். நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே பண்ண வேண்டியதில்லை. அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் வண்டி.
Reverse camera.
Interior பார்த்துடலாம் சார். பாருங்கள், லெதர் சீட் கவர் இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி டோர்லலாம் ரஸ்ட் எதுவுமே இருக்காது சார். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டோர் எல்லாமே க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி ஜியோ சோனிக்கு செட்டு போட்டிருக்காங்க சார். டச் ஸ்க்ரீன் டிவி போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரிவர்ஸ் கேமரா ஆப்ஷனும் இருக்குது சார் வண்டியில். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது சார் வண்டி. புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வெளி மார்க்கெட்டில் நீங்கள் 3.25 ரூபா, 3.5 ரூபாய்க்கு தான் சார் இந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்தால் வண்டி கொடுப்பாங்க. இதை பாருங்கள், ரிவர்ஸ் கேமரா இன்க்ளூடிங் எல்லாமே. உள்ள டிக்கி பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெப்னி ஃபுல் பட்டன் இருக்கும் சார். ஒரு தெளிவான வண்டி. ஏன்னா ஏ டு செட் எல்லாமே நம்ம வீடியோவிலே காட்டிடுறது தான் சார். நியூ ஷேப் வண்டி. பேட்ரி புது பேட்ரி சார். 3 வருஷம் வேரண்டி இருக்குது. இந்த வண்டி வேணும், கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள்.